உலகத்திலே இரண்டு பொருள்கள் உள்ளன. ஒன்று மெய்ப்பொருள், அடுத்தது பொய்ப்பொருள். மெய்ப்பொருள் ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது, அதுதான் சிவபெருமான். மற்ற உலகப் பொருள் எல்லாமே பொய்ப்பொருள் தான். நாம் அனுபவிக்கும் அனைத்து விதமான பொருள்களும் கேட்பது, மெய்யால் உணர்வது, வாயால் பேசுவது, மூக்கால் நுகர்வது எல்லாமே அழியக்கூடிய பொருள்கள். இறைவன் ஒருவன் தான் அழியாதவன், நமக்கு முக்தியை தரக்கூடியவன். சிவபெருமானை ஆத்மார்த்தமாக வணங்கி நாம் சரியை கிரியை யோகம் முதலிய செய்து இறைவனை ஒப்பு அடைந்து மலபரிபாகம் எய்தி நாம் சத்தியபாத நிலைக்கு தகுதியான போது இறைவன் சுட்டரித்து விடுவார். ஆகாமி வினைகள் ஏதாவது ஏறினாலும் அதையும் சுட்டரித்து விடுவார். பிராரத்த வினை மட்டும் நாம் உடல் அளவாய் அனுபவித்து கழிக்கப்படும். ஆகவே முக்தி கடவுள் என்பது சிவ.
சிவாய நமக, சிவாய நம.
பக்தர்களே, கடம் அப்பொழுது யாகசாலை விட்டு புறப்பட்டு விட்டது. கலசங்கள் வருவதற்கு வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோபுரத்தின் மேலே யாரும் ஏற வேண்டாம். கலசங்கள் வருவதற்கு இடம் விட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருணாச்சலா, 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 அருணாச்சலா என்று மனதிலே பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
அருணாச்சல சிவ அருணாச்சலா
கடம் வருவதற்கு வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருணாச்சல சிவ அருணாச்சல
அருணாச்சலா, அருணாச்சலா, அருணாச்சலா என்று மனதிலே
அருணாச்சல சிவ.
கடம் வருவதற்கு வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கீழே எல்லோருக்கும் எப்படியாலும் பார்க்கலாம். ஆகவே கோபுரத்தின் மேலே தயவு செய்து யாரும் ஏற வேண்டாம். தாய்மார்கள் பாருங்கள், ஸ்கிரீன்ல நல்லா தெரியும். அதற்காக முக்கியத்துவம் கொண்டு போட வேண்டாம். கோபுரத்தின் மேலே யாரும் ஏற வேண்டாம். தாய்மார்கள் நகைகளை ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் நகைகளை ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு கலசம் உள்ளே ஆலயத்தை வலமாக வந்து கொண்டிருக்கிறது. கலசங்கள் எல்லோரும் இறைவனுடைய நாமத்தை மனதுக்குள்ளே நினைத்துக் கொண்டு பெருமானுடைய அருளை வேண்டிக் கொண்டிருங்கள். வேறு உலகாதாய விஷயங்களை எதுவும் பேச வேண்டாம்.
அருணாச்சல சிவ
கலசமானது இப்பொழுது ஆலயத்தை வலமாக வந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் இங்கிருந்து தரிசிக்கலாம். கோபுரத்தின் மேலே அதிகம் ஏறக்கூடாது. 3-4 நபர்கள் தவிர வேறு யாரும் கோபுரத்தின் மேலே ஏறக்கூடாது. மற்றவர்கள் கீழே இருந்து.
சோமயோர்மதீகராய நமः. யோகாங்கனாய நமः. மாயாபிரமேய नमः उदय उदयशिवाय नमः एवं योगासनं भवतु यथा पद्मासनं भवेत् आयातं बृहत्कर्णं सुखसुखेवलोचनं सिद्धेश्वरफलक्षन्नं सखीश्वरमिदं சர்வாங்கேஷோ உபய அஞ்சலிமாபூர்ய
நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோர்த்தாய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலாய நம நம.
கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நமாய நம.
கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அவரவர்கள் இருந்த இடத்திலே இருந்து கும்பாபிஷேகம் செய்விக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
செய்யப்படுகிறது.
பெருமக்கள் தலைக்கு தஸ்மை மகாராய நம சிவாய. சிவாய கௌரி வதனாப்ஜபாலா ஸ்ரீநீலகண்டாய வృషధ్వజாய பினாவேன சகமோததே. ஹர நம பார்வதீ வதயே. ஹர ஹர மகாதேவ்ரே கைலை மலையானே.
அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அன்பான பக்தர்களே, இன்னும் சற்று நேரத்தில் மூலஸ்தானத்தை
பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பொதுமக்கள் இடையூறு இல்லாமல், நெருக்கடி இல்லாமல் பொறுமை வந்து சாமியை தரிசனம் கொள்ளும்படி வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறோம். விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் நெருக்கி அடித்துக் கொண்டு போகாமல் கொஞ்சம் பொறுமையாக பொறுத்திருந்து சாமி தரிசனம் செய்யுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் சற்று நேரத்தில் மூலஸ்தானத்தில் உள்ள அங்கே பெருமாளுக்கும் பெருமாட்டிக்கும் அந்த புனித அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. ஐயா அவர்கள் சொன்னது போல பக்த கோடிகள் நெருக்கி அடிக்காமல் பொறுமையாக சென்று பெருமானை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கும்பாபிஷேக தரிசனம் கோடி புண்ணியம் வாங்க நினைத்து பல்வேறு பெருமானை பெருமானை வணங்கிக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் பெருமான் தான் நம்மை வாழ்க வளர உள்ள யாரும் போகாதீங்க. தயவுசெய்து உருவாளர் நிலவரம் அவர்கள்
சனீஸ்வரர் சூரியனுடைய ஆலய கோபுரத்தில்
நடக்க வேண்டும். ஆகவே ஒரு அற்புதமான நிகழ்வு. கைலாயத்தில் இருக்கிற உணர்வு எல்லோருக்கும் வந்தது. இந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லோரும் தங்கள் வீட்டிலே ஒரு சுப நிகழ்வு நடந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பார்களோ அப்படி இந்த பெருமானுடைய கும்பாபிஷேக விழாவிலே முக்கியமான அறிவிப்பு. இது அண்ணாமலை போன்ற ஒரு தலம், திருவண்ணாமலை போன்ற ஒரு தலம். நாளை மறுநாள் பௌர்ணமி வருகிறது. ஆகவே பக்த கோடிகள் திருவண்ணாமலை சென்று எப்படி கிரிவலம் வருவீர்களோ அதே போன்று இந்த ஆலயத்திலும் கிரிவலம் வருவது போன்று அண்ணாமலையாரை அருணாச்சலேஸ்வரர் பெருமானை வலம் வரலாம் என்று நிர்வாகத்தார் சொல்கிறார்கள். இது ஒரு ஏனென்றால் நீங்க திருவண்ணாமலை போனா இப்போ எளிமையா சேவிக்கவே முடியலைங்க பெருமானை, அவ்வளவு கூட்டம். அந்த பெருமானை உங்கள் ஊர்ல வந்து உங்களுக்காக காட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஊரிலே நீங்கள் திருவண்ணாமலையில கிரிவலம் வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த ஊரிலே எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு தர்மசம்வர்த்தினி உடனாய அருள்மிகு அருணாச்சலேஸ்வர பெருமானை வலம் வந்தீர்களானால், ஆலயத்தை வலம் வந்தீர்களானால் உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும். நாளைக்கு மறுநாள் பௌர்ணமி, எல்லோரும் வலம் வரலாம். பௌர்ணமி அன்று மாலை 6 மணி அளவிலே பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடக்க இருக்கிறது. அதை தொடர்ந்து நீங்கள் வலம் வரலாம். திருவண்ணாமலையிலே வலம் வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் உங்களுக்கு இந்த ஊரிலே எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருணாச்சலேஸ்வர பெருமான் பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். கிரிவலம் முடிந்தது, பிரசாத விநியோகம் எல்லாருக்கும் உண்டு, மறந்து விடாதீர்கள். பௌர்ணமி அன்று நாளை மறுநாள் மாலை 6 மணி அளவிலே பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்து அதன் பிறகு கிரிவலம் ஆலய வலம் வரலாம். அது கிரிவலத்துக்கு சமமானது. திருவண்ணாமலையில கிரிவலம் வந்தால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ அந்த பலன் இங்கே கிடைக்கும். அது முடிந்து பிரசாத விநியோகம் நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் முடிஞ்ச முதல் பௌர்ணமி.
என்ன வெளியூர்ல கொண்டாந்து விட்டுருக்கீங்க?
கூறுகிறார்.
பெரியம்மா வருது, இருங்க.
மிக அருமையாக உரையாற்றி அமைத்திருக்கின்றார்கள். மாலை 6 மணி அளவிலே அருள்மிகு தர்மசப்தினி அம்மன் சமேத அருள்மிகு அருணாச்சல சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்க இருக்கிறது. நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். இன்று மாலை 6 மணி அளவிலே திருக்கல்யாண வைபவம் நடக்க இருக்கிறது. இரவு 8 மணிக்கு தங்கமூர்த்திகள் திருவீதியுலா புறப்பாடு நடைபெற இருக்கிறது. காஞ்சிபுரம் காரிகையும் 4 முறை போற்றிடு ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம். அங்கு கூட்டம் அதிகமாக இருக்காமல் பார்த்துக் கொண்டு சென்றிருக்கிறார்கள். நீங்கள் இன்னும் 2 கட்டங்களை தாண்ட வேண்டும் என்று இருக்கின்ற ஒரு கட்டம் தாண்டி விட்டார்கள். இன்னொரு கட்டம் இல்லை என்ன மகாபிஷேகம் நடக்குது. இது கொடுக்குறாங்க. அதாவது என்ன கொடுக்குறாங்க? பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த பிரசாதம் கொடுக்கின்ற இடத்திலே அங்கு முண்டி அடித்துக் கொண்டு வாங்காமல் வரிசையில் நின்று நீங்கள் வாங்க வேண்டும். அது அந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக காவல்துறை அதிகாரிகளுடைய கண்காணிப்பிலே அந்த பிரசாதமும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் அமைதி காத்து இந்த பெருமானுடைய பேரருளை இதுகாரும் இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு திருவிழாவிலே கலந்து கொண்டது போல இன்னும் ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய உடைமைகளை மிக ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த பெருமானை பார்ப்பதற்கு, இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவை பார்ப்பதற்கு நாம் மட்டுமா வந்திருக்கின்றோம்? ஏழு உலகு தேவர்களும் எட்டு திசை பாலகரும் ஆளுகின்ற நவகோளும் அஷ்டமகா லட்சுமியும் வாழுகின்ற முனிவர்களும் பரம்பொருளும் மூவர்களும் வாழி என்று வாழ்த்துவதற்கும் வணங்குவதற்கும் வருகின்றிருக்கிறார்கள்.
வெளியே போமா, அப்படியே போமா, போமா.
இந்த பெருமானை வணங்குவதற்கு சூரிய பகவான் பாருங்க, நாமெல்லாம் சமயத்துல இந்த கோபுர தரிசனம் நடக்கும் பொழுது மறைத்துக் கொண்டு தரிசிப்போம். நின்றும் இருந்தும் நடந்தும் தரிசிக்கலாம் என்று பெற்றிருக்கும் நம்முடைய உடைமைகளையும் உயிர்களையும் காக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு நாமெல்லாம் ஒத்துழைப்பு.
தயவு செய்து யாகசாலை உள்ளே யாரும் பிரவேசிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து யாகசாலையில் உள்ளவர்கள் தயவு செய்து வெளியே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நண்பர் கூறுவது போல யாகசாலை உள்ளே யாரும் பிரவேசிக்க வேண்டாம்.
யாகசாலையில் உள்ளே நுழைய வேண்டாம் என்று பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ஏனென்றால் அந்த தீக்குண்டத்திலே குழந்தைகள் தவறி விழுந்து விடக்கூடும். ஒரு அம்மா போய் அந்த துண்ணூரை பூசிக்கும், அவரோட பேரப்பிள்ளை போய் நம்மளும் பூசிக்கும். இதை விட கடன் வாங்கி நான் பேசுகின்றேன். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கண்ணிகப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்றொண்டன் பதம் போற்றி, ஊழிமதி திருவாத ஊர திருத்தாள் போற்றி என்ற அளவிலே அந்த இரண்டு வர்ணனையாளர்களும் முக்கியமாக சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்லி நிறைவு செய்யுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்று சிவரார்கள் இடையிலே நான் அவர்களுடைய வர்ணனைகளை தடைப்பட்டு ஒரு 5 நிமிடம் நான் வாங்கி பேசுவதற்காக என்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, முக்கியமான ஒரு அறிவிப்பு. யாருடைய ஒரு அன்பருடைய செல்போன் கீழே விழுந்திருக்கு, எங்ககிட்ட இருக்கு. அதை தவற விட்டவர் இங்க வந்து
எனக்கு போதும்.
சிறப்பு அபிஷேக ஆராதனை நடக்க இருக்கிறது. அதை தொடர்ந்து நீங்கள் வலம் வரலாம். திருவண்ணாமலையிலே வலம் வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் உங்களுக்கு இந்த ஊரிலே எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருணாச்சலேஸ்வர பெருமான் திருக்கோயிலை வலம் வந்தால் கிரிவல பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்து அதன் ஆலய வலம் வரலாம். அது கிரிவலத்துக்கு சமமாக.